Welcome back to Vinveli Paarvai. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பெர்சிட் விண்கல் மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விண்கல் மலை ஆகஸ்ட் பதினொன்னுடைய இரவிலிருந்து பன்னிரெண்டினுடைய காலை வரை உச்சத்தில் இருக்கும். முன் மற்றும் பின் இரவுகளில் பெர்சிட் விண்கற்கள் நல்லாவே நமக்கு தெரியும். கோடைகால வானத்தில் இந்த பெர்சிட் விண்கற்களை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கலாம். உண்மையில் ஜூலை மாதத்தினுடைய நடுப்பகுதியில் தொடங்கி, அதாவது பிற்பகுதியில் தொடங்கி ஆகஸ்ட் மாதத்தினுடைய பெரும்பகுதி வரைக்கும் இந்த விண்கற்கள் மலை நமக்கு நல்லாவே தெரியும். அதை நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும். இந்த விண்கற்கள் மலையினுடைய அழகு என்னன்னு சொன்னால், ஒரு மணி நேரத்திற்கு ஒரு சில விண்கற்களை தான் நம்மளால் பார்க்க முடியும். அதனுடைய உச்ச நேரங்களில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டஜன் அல்லது சில நேரங்களில் ஒரு மணி நேரத்துக்கு இரநூறுலேருந்து அதுக்கு அதிகமான விண்கற்களை நம்மளால் பார்க்க முடியும். அது விண்கற்கள் மலையினுடைய உச்சத்தை பொறுத்து இருக்குது. இந்த வருஷம் பெர்சைட் விண்கற்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் வளர்பிறை சந்திரனால் பாதிக்கப்படும். அந்த விண்கற்களினுடைய உச்சம் அதிகமாக இருக்கும் பொழுது சந்திரன் நமக்கு நேராக அமையும். அதாவது ஒளி மாசு இல்லாத இடத்துல இருந்து தான் நம்மளால் இந்த விண்கற்களை பார்க்க முடியும். இந்த வருஷம் எவ்வளோ விண்கற்களை நாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறத ஒரு சில காரியங்கள் மூலமாக நாம் உறுதிப்படுத்தி கொள்ளலாம். அந்த காரியங்கள்லாம் என்ன அப்படின்னா, முதல்ல நீங்கள் நகரத்தை விட்டு வெளியே போயிடணும். புறநகர் பகுதியிலிருந்து நாம் விண்கற்களை பார்க்கணும். அப்படி போகும் பொழுது நாம் வானிலை முன்னறிவிப்பை முதல்ல செக் பண்ணணும். மழை பெய்ய இருக்குதா அல்லது மூடு பனி இருக்குதா, இந்த மாதிரியான காரணங்களை எல்லாம் நாம் தெளிவுபடுத்திக்கணும். அதற்கு பிறகு விண்கற்கள் மலை எங்கே பொழியுது அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் நேவிகேட் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு ஒத்த எண்ணம் கொண்டவர்களை நம்ம கூட அழைச்சிட்டு போகணும். நம்மளுடைய சொந்தக்காரங்களை அழைச்சிட்டு போகலாம். அதே போல் நாம் உற்சாகமாக இருக்கணும். ஏன்னா நம்ம புறநகர் பகுதியில் இருக்கிறதுனால நம்ம அதிக நேரம் இதற்காக மெனக்கெட வேண்டியது இருக்கும். அதனால் நம்ம அங்கே உற்சாகமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த விண்கற்கள் மலையை நம்ம பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.